டீச்சரா? ஆமாம் ஆமாம். தெரியலையா? ஃபேஸ் பார்த்தா டீச்சர் மாதிரி தெரியலையா? வரவங்க அப்படியே ஒரு லைக் போட்டு வாங்க. நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? லிங்கேஸ்வரன் சேனல் பாருங்கள், வீடியோஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். ஆல் சப்ஜெக்ட்டு நான் ப்ரைமரி ஸ்கூல் தான், கவர்மெண்ட் ஸ்கூல் 1 to 5th வரைக்கும் இருக்குது. ஸோ டெம்பரவரியாக தான் ஒர்க் பண்ணுறேன். கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், ஓகேங்களா? எங்கள் ஊர்லேயே நான் வேலை செய்கிறேன். குவாலிஃபிகேஷன் வந்து பட் வந்து எங்கள் ஊர்லேயே எனக்கு கிடச்சிது, அதனால் நான் இங்கேயே வேலை செய்கிறேன். இல்லை இல்லை, பிடி கிடையாது. பிடி டீச்சரான்னு கேட்குறீங்களா? இல்லை இல்லை. ஸோ நாங்கள் வில்லேஜில் தான் இருக்கோம். இங்கேயே எனக்கு அந்த ஜாப் கிடைச்சதால ஹை ஸ்கூல்லாம் வேணான்ட்டுன்னு இங்கேயே இருக்கேன், எங்கள் ஊர்லேயே இருக்கேன் நான். டீச்சர் வருகின்ற 17ஆம் தேதி தங்க நோட் புக் 150 பிள்ளைகளுக்கு ஆலயத்தில் வந்து வாங்குகிறேன், வாருங்க. நிஜமாங்களா? டீச்சர் வருகின்ற 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று பள்ளி மாணவர்களுக்கு 1000 ரூபாய் மதிக்கத்தக்க நோட் புக்ஸ் 150 பிள்ளைகள். ரொம்ப சந்தோஷம் சன்லைட் பிரதர். அதாவது யாருக்குமே எல்லாருக்கும் இது மாதிரி மனசு இருக்காது. ஆமாம் ஆமாம், எஸ்எம்சி டீச்சர். சவுண்டாக பேசுங்க. சவுண்டு கேட்கலிங்களா? வாய்ஸ் கொஞ்சம் சரியில்லை, ஓகேங்களா? Throat problem. SMC teacher நான். ரொம்ப சந்தோஷமான விஷயம் சன்லைட் பிரதர். கண்டிப்பாக பண்ணுங்க. நம்ம வந்து மற்றவங்களுக்கு பண்ணுற சேலரிங்களா? சேலரி வந்து 12,000 தான். நம்ம பண்ணுற ஒரு சின்ன சின்ன உதவி கூட நிறைய பேருக்கு. ப்ரைமரி டீச்சர், ஆமாம். இது வருடந்தோறும் அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். எனக்கும் இது மாதிரிலாம் செய்யணும்னு ஆசை. பட் வந்து ரொம்ப என்னால் பண்ண முடியாது. ஏதோ என்னால் முடிஞ்சதை கொஞ்சம் கொஞ்சமாக நான் செய்வேன் பசங்களுக்கு, அவ்வளோதான். பட் வந்து இதில் ஏதாவது எனக்கு இன்கம் வந்தது அப்படின்னா நான் கண்டிப்பாக நான் நிறைய செய்யலாம் ஒரு ஐடியாவில் இருக்கேன். பட் சொல்லக்கூடாது, அதை பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக செய்யுங்க சன்லைட் பிரதர்.
அது சின்ன பொருளாக இருந்தாலுமே அதை கொடுக்கும்போது அவங்க அவங்க அடைகிற அந்த சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா? அதை விட வேறு என்ன நமக்கு வேணும்? ஓ! பார்ட் டைமாக பிடி டீச்சராக வேலை செய்கிறீங்களா? Okay, okay. நான் படிக்கும்போது ஒரு வாய்ப்பாடு கூட வாங்க முடியாத நிலை. ஓ! அப்படிங்களா? ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. அப்போ கஷ்டப்பட்டுருக்கீங்க. கஷ்டப்பட்டு இப்போ ஒரு நல்ல லெவலில் இருக்கீங்க. நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற சூழ்நிலை. பாருங்கள், கடவுள் எவ்வளோ விஷயத்த பண்ணியிருக்காரு பாருங்கள். இது எல்லாமே வந்து கடவுள் வந்து உங்களை மோட்டிவேட் பண்ணி உங்கள் மூலியமா வந்து எல்லாமே பண்ணுற வேலை தான் இது. ரொம்ப சந்தோஷம். வாய்ஸ் கொஞ்சம் நான் உங்கள் ஃபேமிலி. எனக்கு வந்து 3 சில்ட்ரன் இருக்காங்க. ஓகேங்களா? படிக்கிறாங்க, ஸ்கூல் படிக்கிறாங்க. ஆனால் டிரைவருன்னு சொன்னீங்க லிங்கேஸ்வரன். படி வைத்துள்ளார். கண்டிப்பாக, கண்டிப்பாக. கண்டிப்பாக சன்லைட் பிரதர், நம்மளால் முடிஞ்சதை கண்டிப்பாக நம்ம இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். ஓகேங்களா? அந்த வந்து கொடுக்குற மனசுன்றது நம்மக்கிட்ட ஃபஸ்ட்டு பணம் இருக்கோ இல்லையோ, நம்ம இது செய்யணும் அடுத்தவங்களுக்குன்றது மனசில் கண்டிப்பாக நினச்சோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்கும். ஐயோ, க்ரீனில் போயிடுச்சிங்களே, என்ன பண்ணுறது, சேஞ்ச் பண்ணுறது தெரியலையே.